Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் மழை பற்றி சிந்திப்போம். மழை இறைவனுடைய கருணை. நாம் உயிராக இருப்பதன் மூலாதாரம். அது மட்டுமல்ல, நாம் உயிராக உருவெடுக்கவே மூலாதாரம். ஆகவே மழை என்பது நம்முடைய வாழ்வாதாரம். மழை மரத்தின் உதவியால் நமக்கு கிடைக்கிறது. மரம் மழையின் உதவியால் செழிக்கிறது. ஒன்றுக்கொன்று உறுதுணையாக இருக்கிறது. மனிதனுடைய அறநெறிகள் மாறுமானால் மழை பொழிவதும் குறையும், பஞ்சமும் ஏற்படலாம். ஆகவே இந்த பிரபஞ்சத்திலே ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்கிறது. ஆகவே எல்லாமே மனிதனுக்காக இருப்பதால் மனிதன் அறநெறியுடன் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த இயற்கைக்கு தேவையாக இருக்கிறது. அப்படி இல்லை என்று சொன்னால் எந்த மழை நம் உயிரை காக்குமோ அதுவே சில நேரங்களில் அதிகமாக பெய்து நம்மை உயிரையும் அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இயற்கையுடன் இணைந்து வாழ்வோம், மழையை சேமிப்போம். நன்றி.